ஓய்வூதியர்களுக்கான காசில்லா மருத்துவ காப்பீட்டை நடைமுறைப்படுத்த வேண்டும். பல வருடங்களாக வழங்கப்படாத மருத்துவ செலவு தொகையை வழங்கிட வேண்டும். கருவூலக கணக்கு துறை ஆணையரின் மெத்தன போக்கை கைவிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கம் சார்பில் இன்று கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கம் சார்பில் இன்று கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் 100க்கு மேற்பட்ட ஓய்வூதியர்கள் கலந்து கொண்டு அரசை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். காசில்லா மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். பல வருடமாக வழங்கப்படாத மருத்துவ செலவு தொகையை வழங்கிட வேண்டும். ஓய்வூதியர் அளிக்கும் மனுக்களுக்கு ஒப்புதல் அளித்திட வேண்டும். கண்புரை நோய்க்கு அனுமதிக்கப்பட்ட முழு தொகையும் வழங்கிட வேண்டும். காப்பீட்டு துறைக்கும் மருத்துவ துறைக்கும் இடையே இடைத்தரகர் நிறுவனத்தை அகற்றிட வேண்டும். ஓய்வூதியர்கள் காப்பீட்டு தொகை பெற அலைக்கழிக்க விடுவதை தடுத்திட வேண்டும். மேலும் கருவூலக கணக்கு துறை ஆணையரின் மெத்தன போக்கை கைவிட வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இந்தியா என்று சொல்லும் தரகரிடம் கொடுக்காமல் தமிழக அரசு ஏற்று நடத்து. தமிழக அரசால் முடியாவிட்டால் பொதுத்துறை நிறுவனத்திடம் கொடுத்திடுக. ஒரு கூட நூலகர்கள் உள்ளிட்ட அனைவரும் வழங்கிடுக, வழங்கிடுக, முழுவன் தொகையும் வழங்கிடுக. பேக்கேஜ் என்ற பெயரை மாற்றி மருத்துவ செலவு தொகையினை கால தாமதம் ஏற்படுத்தாமல்.